So இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கேப்டனாக வந்துட்டு விஷ்ணு தான் வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ அவர் கேப்டனான முத நாளே பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு பிரச்சனை வந்துட்டு ஆரம்பிச்சிருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்த சீசன் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கேப்டன் அப்படின்னாலே வந்துட்டு பயங்கர ஹாப்பியாக இருக்கலாம். ஸோ அவங்க வந்துட்டு நாமினேஷனுக்கு வரமாட்டாங்க. ஸோ அதனால் ஒரு வீக் வந்துட்டு அவங்க இந்த எவிக்ஷன் பயத்துலேருந்து ஃப்ரீயாக இருக்கலாம். அண்ட் ஒரு மாதிரியான ஒரு வேலை செய்ய வேண்டாம். ஸோ மற்றவங்கள ஆர்டர் போட்டுட்டு அப்படியே ஹாப்பியாக இருந்துட்டா போதும். பட் இந்த வீக் சாரி இந்த சீசன் பார்த்தீங்கன்னா கேப்டன் ஆனாலே ஆக்சுவலாக அந்த ஒரு பெனிஃபிட் தான். பட் எவிக்ஷனுக்கு வந்துட்டு வரமாட்டாங்க. பட் அதுலேயும் பார்த்தீங்கன்னா பிக் பிக் பாஸ் வந்துட்டு எதனா ஒரு ட்விஸ்ட் வச்சு அதையும் உள்ளே இழுத்து விட்டுறாரு எவிக்ஷனுக்குள்ளேயும். அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா ஏன்டா நம்ம இந்த வீக் கேப்டன் ஆனோம் அப்படிங்கிற மாதிரியா கதற கதற பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே பயங்கரமாக செஞ்சு விட்டுறாங்க. அதுலேயும் இந்த சீசன் பார்த்தீங்கன்னா ஸ்மால் பாஸ் பிக் பாஸ் அப்படிங்கிற ரெண்டு வீடு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரு கேங்காக டீமாக பிரிஞ்சுக்கிட்டு நடுவில் இருக்க கேப்டனை அப்படியே மொத்து மொத்துன்னு மொத்தி எடுத்துடுறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த வீக் விஷ்ணுவை எப்படிலாம் செஞ்சு விட போகிறாங்க அப்படிங்கிறத வந்துட்டு கம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த நிலையில தான் இன்றைக்கி மொத நாளே ஆக்சுவலாக அவர் கேப்டனான மொத நாளே பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் காலையிலே பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதாவது விசித்ராவை பேட்டரி மாற்ற சொல்லி விஷ்ணு வந்துட்டு சொல்கிறாரு. ஆனால் விசித்ரா பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் இருந்து தான் பாத்ரூமில் இருந்தேன் அதான் மாற்றலை அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. இதுக்கு விஷ்ணு பார்த்தீங்கன்னா வழக்கம் போலவே வந்துட்டு இதற்கிடையில் அவருடைய வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆக்சுவலாக அவர் விசித்ரா கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா வாமிட் வந்தால் எடுத்து ஸ்டோர் ரூமில் வைங்க அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு ஏதோ ஒரு வகையில் சொல்லிட்டாரு. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்துட்டு கொஞ்சம் எரிச்சல் அடைய வச்சிருச்சு. எப்படி நீ இந்த மாதிரி சொல்லலாம், ஒரு நைட்டில் உன் கலரு மாறிடுச்சா, இனிமே இந்த மாதிரி என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காத, இதோட எல்லாத்தையும் நிறுத்திக்கோ அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு விசித்ரா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்துட்டு விஷ்ணு வந்துட்டு கழுவி ஊற்றிட்டாங்க. அதுக்கு விஷ்ணு பார்த்தீங்கன்னா நான் சொன்னது தப்பு தான் சாரி அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு சாரி கேட்டு அந்த இடத்துல எஸ்கேப் ஆனாலுமே பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு விஷ்ணுவை திட்டிட்டாங்க. ஸோ ஆரம்பமே இப்படி அப்படின்னா இந்த வாரம் இன்னும் என்னென்ன ரணகலங்கள் எல்லாமே நடக்க போகுதோ அப்படிங்கிறத வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எனிவே விஷ்ணுவோடைய கேப்டன்சி வந்துட்டு எப்படி இருக்குது அண்டு நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க எப்படி இருக்க போகுது. அண்ட் அதே போல் விஷ்ணு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த பொம்மலாட்டம் டாஸ்க் இந்த வீக் நடந்துச்சு. ஸோ அப்போ வந்துட்டு அர்ச்சனா வந்துட்டு விச் விஷ்ணு பற்றி சொல்லுவாங்க, அவருக்கு வேணும்னா கேங் சேருவார், வேண்டாம் அப்படின்னா கேங் விட்டு பிரிஞ்சிருவார் அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அது கரெக்ட் அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because மா பூர்ணிமாவோட பார்த்தீங்கன்னா ஒரு லவ் ட்ராக் வந்துட்டு போவார். ஸோ அப்படியே ஒரு மாதிரியாக ப்ரப்போசல் எல்லாமே கூட பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஓகே இவங்க லவ் ஜோடிஸ் தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருப்போம். பட் திடீர்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுவுக்கு எதிராக பூர்ணிமா எதனா சின்னதாக பண்ணிட்டா கூட பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்துட்டு அந்த ரிலேஷன்ஷிப் வந்துட்டு பிரேக்கப் பண்ணிவிட்டு அப்படியே தனியாக போயிடுவார். ஸோ ஆக்சுவலாக அந்த விஷயத்தில் வந்துட்டு அர்ச்சனா சொன்ன விஷயம் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரியா தான் தெரியுது. ஸோ எனிவே விஷ்ணுவுடைய கேப்டன்சி எப்படி இருக்க போகுது அண்ட் விஷ்ணு குறித்து அர்ச்சனா சொன்ன இந்த வேணும் அப்படிங்கிறப்ப கேங் சேருவார், வேண்டானா விட்டுடுவார் பிரிஞ்சிடுவார் அப்படிங்கிற மாதிரியா சொன்ன விஷயம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.